வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல வண்டி இல்லைங்க, எல்லாமே கொடுத்துட்டேன். ஒரு ரெண்டு வண்டி தான் என்கிட்ட இருக்குது. சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க எல்லாமே. பெரிய வண்டியில டவரா இருக்கு, மீதி இந்த ரெண்டு வண்டி தான் இருக்கு. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். அந்த ஓம்னி கூட முடிஞ்சிச்சுங்க, போட்டது வீடியோ போட்டது தரமா கொடுப்போம். ஒயிட் கலர் இனோவா வந்தது, ஒயிட் கலர் இனோவா முடிஞ்சிச்சு. அப்புறமா இந்த இனோவா அவர் எடுத்தாரு. சார் பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து வந்திருக்காரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றாரு. நான் இது வந்து ஒரு பெரிய விஐபி வண்டிங்க, சும்மா நாள் இல்ல, பெரிய கோடீஸ்வரர் தான் இந்த வண்டி. அவரும் நல்லபடியா வச்சுக்கணும். ஆடே போடல, ஆடே போடாம வந்த வண்டி டாப் மாடல், ஓன் போர்டு வண்டி, பியூர் ஓன் போர்டு வண்டி, டாப் மாடலு வந்துச்சு. வண்டி கொடுத்துட்டேன். Bismillah Cars நம்பி வந்தாரு, இதை எடுக்கிறாரு, வண்டி கொடுக்குறேன். அவர் கமாண்ட் சொல்வார். சென்னையில இருந்து வந்து அட்வான்ஸ் கட்டினாரு. அஞ்சு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கட்டினாரு. வீடியோ போடுற வண்டி வீடியோ போடாம நிறுத்திட்டு அட்வான்ஸ் கட்டினால வீடியோ போடாமலே வண்டி சேல் ஆயிடுச்சு. இதை புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
Thanks.
Thanks sir.
ஆ இப்போ லாஸ்ட் சண்டே வண்டி பார்க்கலான்ட்டு வந்தேன். ஆக்சுவலாக நான் இப்போ இந்த வண்டி வீடியோ சாரே போடல. அதுக்கு முன்னாடி வண்டி வந்து நின்றுட்டு இருந்தது, பார்த்தேன். சார் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு. சரின்ட்டு போன வாரம் புக்கிங் அமௌண்ட் டெபாசிட் கொடுத்துட்டு போயிட்டேன். ஒன் வீக் டைம் கேட்டேன். இன்னைக்கு வந்து ஒன் வீக் டைம் கொடுத்தாரு. அதே மாதிரி கரெக்டாக வந்து பேமெண்ட் கொடுத்து வண்டி எடுத்துட்டேன்.
வண்டி நல்லா இருக்குங்களா சார்?
வண்டி நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வந்தேன்னு சொல்லுங்க.
ஆ செ சென்னையிலேருந்து வரேங்க.
சரி சார், ரொம்ப சந்தோஷம், நல்லபடியாச்சு, நன்றி.
Thanks.
வண்டி கொடுத்துட்டுங்க. இனோவா வீடியோ போடாத வண்டி. இனோவாவே இப்ப நம்மள்ட்ட எதுவும் இல்லைங்க. அந்த இனோவாவும் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச வண்டி தான் நின்று. இன்னும் ரெண்டு நாள் தான் டைம், அதுவும் டெலிவரி ஆயிரும். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். தெளிவா இந்த இனோவா வந்து எடுத்துட்டாங்க. Bismillah Cars நம்பி வந்தா நல்ல பொருள் எடுத்துன்னு போலாம். வந்தாங்க, நம்பி நம்மள்ட்ட அட்வான்ஸ் கட்டு போனாங்க, கொடுத்துட்டோம். தெளிவா இருந்துச்சு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. நம்பி வந்தார், நல்ல பொருள் எடுத்துன்னு போறாரு. பக்காவா இருந்துச்சுங்க இனோவா. சூப்பரா இந்த வண்டி. இது ஆடு போடல, அது சீட்டு ஃப்ரண்ட்ல இருக்கு. ஃப்ரண்ட்ல இஸ்து செக் பண்ணது ஃப்ரண்ட்ல இருக்கு. தள்ளா சரியா போயிடும். தரமா கொடுப்போம், நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. இனோவா ஜி டைப்பு வந்தது. ஆடு போடாம நிக்க வச்சிருந்தேன். ஆடு போடலான்னு தான் இருந்தது, அதுக்குள்ள இவர் எடுத்துட்டாரு. எடுத்தனால நம்ம போடல. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு நல்லா நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்தேன். நல்ல பொருள், நல்லா அந்த இனோவா வந்தாங்க. ரெண்டே ஓனர் தான் வண்டி கொடுத்துட்டேன். Bismillah Carsல அடுத்த வண்டி வந்தா வீடியோ போடுறேன். இந்த இனோவா இல்லை, இனோவாவே எதுவுமே இல்லை, எல்லாமே முடிஞ்ச வண்டிக்கு தான். டெய்லியும் வரும், டெய்லியும் கொடுத்துருவோம். நல்ல வண்டி. Bismillah Carsக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்மள்ட்ட இருக்கிறது டவரா இருக்கு, விஸ்டா இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆல்டோ இருக்கு, ஜஸ்ட் இருக்குங்க. இதுதான் இருக்கு, நாலு வண்டி தான் இருக்கு. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வர்றோம் வந்து இண்டிகாலாம் வந்துச்சு. வீடியோ போறேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் கொடுப்போம், டெய்லியும் கொடுப்போம். வீடியோ பாருங்க, நன்றிங்க. வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். சுத்தமா அந்த வண்டி Bismillah Cars நம்பி வந்தாங்க, இதை எடுத்துன்னு கிளம்புறாங்க.
பொறுமையா போங்க சார். ஹேண்ட்பேக் எடுத்துருங்க. ஓகே, thank you sir. கிளம்பிச்சுங்க. நல்ல வண்டி, நல்லா இருந்துச்சு. இன்ஜின்லாம் செம்ம நாய்ஸுங்க. அது நல்ல பொருள் கிளம்பிச்சு. நம்ம கொடுக்குற இனோவா எல்லாமே வந்து நாய்ஸ் நல்லா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும். இன்ஜின் நல்லா இருந்தா நம்ம நிக்க வைப்போம். வேற வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்கு பாருங்க. நிறைய இல்ல, வேற வண்டிங்கெல்லாம் நிறைய இல்ல, எல்லாம் சேல் ஆயிடுச்சு. எப்பவுமே சொல்ற டைலாக் வந்துச்சு. அப்படியே கொடுத்துட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah Carsஐ பொறுத்த வரைக்கும் தெளிவா கொடுப்போம். தெளிவுன்னா கொடுக்க மாட்டேங்க. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வண்டி கிளம்பிச்சுங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். இந்த வண்டி கிளம்பிச்சுங்க. இடமே காலிங்க, ஃபுல்லா காலி. வரும் இருக்கிற வண்டிங்களுக்கு வாங்க. எதுனா ஒன்னா வந்துருங்க. பெஸ்டா இருக்கு. அதை விட்டீங்கன்னா டவேரா இருக்குங்க. டவேரா சூப்பரா இருக்கு. ஆனா டவேரா நல்லா இருக்குங்க. பெரிய வண்டியில டவேரா நல்லா இருக்கு. ஆல்டோவும் நல்லா இருக்கு, ஜஸ்டும் நல்லா இருக்கு. இதுதான் இருக்குது பாருங்க. நேர்ல வந்து கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Carsஐ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பாருங்க, நன்றிங்க.